இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப சாஃப்டான ஈஸ்ட் அப்புறம் ஆப்பசோடா இதெல்லாம் சேர்க்காமவே நம்ம ரொம்ப சாஃப்டான ஆப்பம் எப்படி செய்யலாம் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம கருப்பட்டியை வச்சு தான் ஆப்பம் செய்ய போகிறோம். இந்த கருப்பட்டி ஆப்பம் பார்த்திங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இது செய்யறதுக்கு நான் மாவு எப்படி அரைக்கணும்னு ஃபஸ்ட் சொல்கிறேன். ஒரு டம்ளர் பச்சரிசி, அதே அளவு ஒரு டம்ளர் இட்லி அரிசி, ரெண்டும் ஒரே அளவு எடுத்துக்கலாம். ஒரே ஒரு கைப்பிடி அளவுக்கு உளுந்து, உளுந்து நிறைய சேர்க்க வேணாம், ஒரு கைப்பிடி அளவு சேர்த்தா போதும். ஒரு கைப்பிடி உளுந்து, ஒரு டீஸ்பூன் வெந்தயம், இது எல்லா நாளையும் ஒன்றா சேர்த்து நல்லா கழுவிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு நம்ம நல்லா அரைச்சி நைஸாக, இதுக்கு அரைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு சாதம் ஒரு ஜார் ஃபுல்லாக எடுத்திருக்கேன். நல்லா அந்த அரிசியை கிரைண்டரில் போட்டு அரைக்கும்போது நம்ம மிக்சியில் நல்லா நைஸாக சாதத்தை அரைச்சி இது கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா அரைக்காமல் சேர்த்தோம் அப்படின்னாக்கா மசியாது. அப்படி இல்லைனாக்கா சாதத்தை ஃபஸ்ட்டு ஓட்டிட்டு மசிஞ்ச பிறகு நீங்கள் அரிசியை போட்டு அரைங்க. அரைச்சி நல்லா நைட்டாக கொஞ்சமாக உப்பு போட்டு கரைச்சி வச்சுட்டேன். காலையில் பாருங்கள் மாவு எப்படி நல்லா பூத்து நல்லா புளிச்சு உப்பி வந்திருக்குன்னு பாருங்கள். இதை மாதிரி இருந்தால் தான் ஆப்பம் நல்லா சாஃப்டாக வரும். நம்ம மாவை பார்த்தாலே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி மாவு மேலே நல்லா உப்பி வந்திருக்கணும். இப்போ நான் கருப்பட்டி ஆப்பம் செய்யறதுக்கு நான் இது வந்து நல்லா சுத்தமான கருப்பட்டி, அந்த காய்ச்சற இடத்துலையே நான் போய் வாங்கிட்டு வந்த கருப்பட்டி தாங்க இது. இதில் ஒரு பீஸ் மட்டும் கருப்பட்டி எடுத்துக்கிறேன். ஒரு பீஸ் கருப்பட்டியை எடுத்து தண்ணி ஊற்றி, ரொம்ப தண்ணி சேர்க்க வேணாம், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சி நல்லா கொதிக்க வச்சும்போது ரொம்ப பாகுலாம் தேவையில்ல, கரைஞ்சா போதும். நல்லா ஆற வச்சுட்டு நான் பாதி மாவு மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வடிகட்டி இந்த கருப்பட்டியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இந்த பதத்துக்கு மாவு இருக்கணும். ஆப்ப மாவு இந்த பதம் தான் நல்லா ஆப்பம் நல்லா வரும். ஆப்பக்கடையில் ஹீட்டான பிறகு நல்லா மொத்தமான ஆப்பம் வேணும் அப்படின்னாக்கா ஒரு ஒன்றரை கரண்டி மாவு சேர்த்துருக்கேன். மெல்லிசாக வேணாக்கா நீங்கள் கொஞ்சமாக மாவு சேர்த்து சேர்த்துக்கலாம். நடுவில் கொஞ்சம் குண்டாக இருந்தால் ஆப்பம் டேஸ்ட்டாக இருக்கும். சுற்றி விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சு தான் ஆப்பம் எப்பயும் வேக வைக்கணும், ஹையில் வைக்கக்கூடாது. ஒரு மூணு நிமிஷம் கிட்ட ஆகும். மூடி போட்டு வேக வச்சுருங்க. நான் கொஞ்சம் நேரம் எக்ஸ்ட்ரா வச்சதுனால இந்த ஆப்பம் மட்டும் கொஞ்சம் நல்லா டார்க்காக செவந்துருச்சுது. அடுத்த ஆப்பம்லாம் நான் கரெக்டாக எடுத்துட்டேன். நான் அடுத்த ஆப்பம் காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக உள்ளே பாருங்க. இந்த ஹோல்ஸ் இருக்குது இல்லையா, இதை மாதிரி நிறைய ஹோல்ஸ் வந்தாலும் நம்ம ஆப்பம் நல்லா வந்திருக்குன்னு அர்த்தம். தேங்காய் பால் காம்பினேஷனுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா இதுவும் இனிப்பு போட்ட ஆப்பம்ன்றத நம்ம தேங்காய் பால் தான் நல்லாயிருக்கும். நம்ம வெள்ளை கலர் ஆப்பம்னாக்கா நம்ம உங்களுக்கு குருமா வச்சு சாப்பிட்லாம். பாருங்கள் எவ்வளோ லேயர்ஸ் இருக்குன்னு. இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் பிடிச்ச சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.